பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காசு கொடுத்து தான் பண்றேன். சொல்லக்கூடாது. கசூலவா நல்லா இருக்கு. அட என்னடா பக்கத்துல எலும்பு கூட இருக்கு, என்ன கரைச்சல்றா இது? நான் ஒரு பானத்துல இருக்கேன். ஓ இந்த போ இந்த போ.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. என்ன ராமலிங்கம் ஆலைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கானப்பா.
ஓகே, நாங்க இப்போ எங்க போய் கொண்டிருக்கோம்டா? பண்ண பக்கம் Bikeல போனாலே பொண்ணுங்கள்லாம் நிக்குது பின்னாலே. எஸ், பண்ணை பண்ணை பண்ணை. யாழ்ப்பாணத்துல ஒரு ஃபேமஸான இடம் பண்ணையா? இல்லை அந்த பாட்டு வந்தது பிறகு பண்ணை ஃபேமஸ் ஆச்சா எனக்கு தெரியல.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
பட் உண்மையிலே யாழ்ப்பாணத்துல பண்ணை ஃபேமஸ் தானே? என்னடா? எஸ், பண்ணை வந்து யாழ்ப்பாணத்துல ஒரு ஃபேமஸான இடம். ஸோ நம்ம அங்கே தான் வந்திருக்கோம். உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. ரைட், இதான் பண்ணை. எப்படி சொல்கிற, batticaloaல நம்மளோட ஃபோர்ட் பார்க் மாதிரி, ஆனால் நிறைய ஃபுட் ட்ரக்குகள் இருக்குது இங்கே. ஓகே, நம்ம இப்போ பண்ணைக்குள்ளே போக போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா பண்ணைக்கு வந்திருக்கோம். யாழ்ப்பாணத்தில் ஒரு ஃபேமஸான இடம் பண்ணை. இது எப்படின்னா நம்ம batticaloaல எப்படி ஃபோர்ட் பார்க்கோ அது மாதிரி இங்கே யாழ்ப்பாண கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் இந்த பண்ணை பார்க். நிறைய ஃபுட் ஸ்டால்கள் இருக்குது. என்ன நிறைய ஃபுட் ஸ்டால் இருக்குது.
நிறைய இருக்கு,
நம்மளோட ஃபோர்ட் பார்க்லேயும் ஃபுட் ஸ்டால் ஜன்னல்
அதில் வைக்கிற நல்ல அதில் காந்தி பார்க்கில் கூட அப்படி இல்லையே. காந்தி பார்க்கில் கூட அப்படி இல்லையே.
ம்
இந்த ஏரியாவில் நீ மட்டும் தான் கடை வச்சிருக்க, வேற யாரும் இல்லைன்னு ஆணவத்தில் ஆடுறல்ல. உன் ஆணவத்தையும் அக்கிரமத்தையும் அழிக்கிறதுக்கு பூமியில ஒருத்தன் பிறந்திருப்பான்டா. அவன் நிச்சயமா ஒரு நாளைக்கு வருவான்டா. வந்துட்டான்டா.
ஹீரோ இன்ட்ரோடக்ஷனா மிளகா சட்னி எடுத்து மூஞ்சில ஊத்திடுவேன்.
எடுக்கலாம் போல. ஏன்னா நிறைய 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 கண்டென்ட் இருக்கு.
நீ ஒவ்வொரு கடையா போயிட்டு நாங்க கேட்டு கேட்டு ஏதோ
கேட்டு கேட்டு
என்ன பசி! ஐயோ, இப்பதான் கிடைச்சிச்சு, அதுக்குள்ள கேட்டு போடுது.
இல்லாட்டி ஒன்று ஒன்று வாங்கிட்டு போகலாம்.
சும்மா ஏதாவது வாங்கிட்டும் போகலாம், ட்ரையும் பண்ணலாம். என்னென்ன இருக்கு உங்களோட கடையில்?
கடையில் மேகி நூடுல்ஸ் இருக்கு, மற்ற மிக்ஸ் ஃப்ரூட் இருக்கு, மற்ற ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸ்.
மேகி நூடுல்ஸ் இருக்குது, மிக்ஸ் ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட் இருக்குண்ணே.
என்ன வேணும்?
என்ன வேணும்?
என்னதான் வேணும்?
என்னதான் வேணும்?
நீ கடைக்காரனா நான் கடைக்காரனா?
நீதான்.
அப்ப நான் தானே கேட்கணும்.
ஆமா, என்ன வேணும்?
என்ன வேணும்?
எனக்கு நீங்கள் மிக்ஸ் ஃப்ரூட் ஒன்று தாங்களேன். ஏன்னா இப்போ தான் நாங்கள் ஹெவியாக சாப்பிட்னாங்க. அப்போ திரும்ப எதுவும் சாப்பிட்டாங்கன்னா சவுப்பு
வீடியோ கேப்சர் பண்ணிட்டா
ஃப்ரூட்ஸ் தானே.
ஃப்ரூட்ஸ் தானே. என்ன பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காசு கொடுத்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காசு கொடுத்து சொல்லக்கூடாது. இதில் வாங்குறேன், ஓசியில் வாங்கலை, காசு கொடுத்தா வாங்குறேன்.
ஓசியில் வாங்கல, காசு தான்.
பண்ணைக்கு வாரத்துக்கு நல்ல நேரம் எது? அதாவது மதியத்துல வர நல்லமா, இரவையில வர நல்லமா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
One eternity later.
என்ன மாதிரி இருக்கு பழம்?
பழம் மிகவும் இனிப்பாக உள்ளது. பழம்
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது உண்மையாவே.
பழம் பழம் மாதிரி இருக்கு ஃப்ரெண்ட். எல்லா பழமும் இருக்கு. பப்பாஜி இருக்கு, அண்ணாஜி இருக்கு, கிவி இருக்கு.
அம்மா டேய் உடம்புடாப்பா.
கடவுள் எறும்பு எறும்பு எறும்புக்கு போவாத இங்க அளவா, எறும்புக்கு போவாத இங்க அளவா.
உடம்புல எறும்பு
Boomer, boomer uncle. Yes. Come on, come on uncle.
Bun Mount
Bun mount.
பன் மவுண்ட்ல சோரா பர்கர் ஹாட் டாக் இருக்கும், ஹாட் டாக் இருக்கும்.
Hotdog para sa akin, New Century Tuna Healthylicious Hotdog. Sarap ng meat hotdog.
கசூலவா?
Hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
Hi hi
hi சொல்லுங்க எல்லாரும். Hi
hi soldiers.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, சரக்கு வாங்கி தரியா?
பார்த்தா சரக்கு கேப்பன் தான் ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறேன்.
நோ, எல்லாத்துலயும் மூடும். shajubytes அடிச்சு தேடினீங்களா? shajubytes, shajubytes.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.
நீங்க என்ன சும்மா ஃபன் பண்ண வந்தீங்களா எல்லாரும்? நானும் கடை ஒன்று. என்ன குடிக்கீங்க இப்ப? என்ன குடிக்கீங்க? Milk shake.
Right.
Okay, இப்போ நம்ம பண்ணையில் வந்து கடையோட பேர் என்ன? மெகுமி. மெகுமியில் வந்து பானிபூரி ட்ரை பண்ண போகிறோம். புதினா தண்ணி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அதில் இப்படி வெரைட்டியாக இருக்குமே, சாக்லேட் ஃப்ளேவர் இப்படி ஒவ்வொரு ஃப்ளேவரில் இருக்கும். சாக்லேட் இருக்கும், ஐஸ்கிரீம் அப்படி ஒவ்வொன்று இருக்கு. சீஸ்
எல்லாம் நல்லா நிறைய தண்ணி ஊற்றுறீங்க. எல்லாம் நல்லா நிறைய தண்ணி ஊற்றுறீங்க.
இதான் மேக்கி மேடம் வேணும். ஓகே, நாங்கள் அடுத்த கடைக்கு போகிறோம். பாய் பாய் சொல்லுங்க எல்லாரும். பாய். மறக்காம shajubytes சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே,
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Right.
இது மச்சான் என்னடா இது? எங்கட என்னடா இது? அந்த கண்ணுல அந்த போட்டு VR, VR.
VR, VR.
Low budget VR.
Low budget உண்மையாவாடா?
200 only. 200 ஓ?
200 ரூபாய்க்கு VR?
போயிரு உண்மையா 200 போய் கடை. ஓ, அது நல்லா இருக்குடா.
சரி பாக்கியா. ரைட்டா?
Right.
Okay.
Hi soldiers.
என்னென்ன? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ VR experience பண்ண போகிறோம். கையில் அவர் ரெண்டு வச்சுக்கார். இப்படி ஆடும் போல இருக்கு. இப்படி பிடிச்சி கொண்டு நேராக நேராக பார்க்கணும். உண்மையா? ஃபோட்டோ எடுங்க. என்ன எப்படி தம்ப்நெயிலில் போடுவோம்.
புது கவுன்சிலர் ஸ்னேக் பாபு, புது கவுன்சிலர் ஸ்னேக் பாபு, கவுன்சிலர் ஸ்னேக் பாபு.
அடி க்ராப் பண்ணி எடுப்பேன் வீடியோவில் ஸ்க்ரீன்ஷாட்.
என்னடா இதுல பிரைட்னஸ் காணாம இருக்கு.
காண வரீங்க.
இது பின்னுக்கு தானே லைட்.
ஓ.
பண்டா நீ நாங்க உன்னை பின்னால வச்சு புறம் எடுப்போம் போட்டோ. அந்த இதுல பேக்ரவுண்ட் வர மாதிரி.
பின்னால் வச்சு எடுப்போம். பின்னுக்கு போட்டேன். நல்ல ஐடியா. வீடியோ அது எல்லாம் எடுக்கிறதுக்கு.
வீடியோ போட்டோ எடுக்கணும்.
ம்.
மேல பின்னுக்கு இது மாதிரியா கிளியரா தெரியும்.
ம் ம். ரைட்டா ரைட்டா. என்ன இப்படி ஆடுது?
நீங்க பிடிச்சிக்கோங்க கொடுவாங்க.
ஆ ஓ, கிளியரா இருக்கு. ஓ, கொஞ்சம் இப்போ நடுவில் மங்கலா இருக்கு.
ஓகே.
ஆ
செட் பண்ணுங்க நீங்க.
எனக்கா?
ஓகே.
ஆ ரைட், இப்போ ஓகே. ஆ ரைட், இப்போ ஓகே.
அலப்புற ஸ்டார்டிங் பிராண்ட். ஓ
ஓகே, கிளியரா தெரியுது. ஒரு மண்டோடு தெரியுது, ஒரு அக்கா நிக்காவு.
முதலாவது அப்ப.
ஓடே, திரும்ப திரும்ப தெரியுதுடா. அடே அடே, ஒருத்தன் நிக்காண்டா.
360 மச்சான்.
அடே என்னடா பக்கத்துல எல்லாம் ஊர் நிக்கி. என்ன கரைச்சல்றா இது? டேய், நான் ஒரு பானத்துல இருக்கேன். நான் ஒரு பானத்துல இருக்கேன். இந்த போ, இந்த போ.
லூசுடா. லூஸ் இல்லனே, மென்டலு.
ஆ ஆ. என்னடா என்னடா? ஓ மாடே.
டேய், ஒழுங்கா புடிச்சிட்டு இருக்க, கையை விழுந்துருவாய். கொஞ்சம் விட்டேன்னா விழுந்துருவாய்.
என்ன கரைச்சல்றா இது?
அதான் பிரச்சனை. நல்லா இறுக்கி பிடிச்சி கையை மட்டும் விட்டுறாத, என்ன நடந்தாலும் கையை மட்டும் விட்டுறாதடா.
அடே எங்கடா போகுது? எங்கடா போகுது? டேய், என்ன இது?
அப்பாடே, அப்பாடே, அப்பாடே. அப்பாடே, அப்பாடே, அப்பாடே.
எப்பா, யார் என்ன உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களே? அம்மா எங்களுக்கு வேணும்.
அடே, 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 அடே. டேய். அடே, அடே, என்னடா, என்னடா, என்னடா? அடே, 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 உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. அடே, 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 என்னடா இது? என்ன, என்ன? டேய், டேய், டேய்.
கையை விட்டுறாத சிங்காரம்.
டேய்.
விட்டா முடிஞ்சுது.
அடே, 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 விழுந்துட போறேன்டா நான். அடே, என்னடா தலையில போகுது? அடே, டேய், அடே, டேய், டேய், எங்கடா போகுது? எண்டப்பா, எண்டப்பா, டேய்.
ஐயோ, பயமா, அது கடிச்சிடாத.
ஏடா, டேய், டேய், தலையெல்லாம் சுத்துறா, டேய். டேய்.
கையை விட்டுறாதடா.
டேய், என்னை விட்டுருங்கடா, டேய், வீட்டை போறேன்டா. டேய்.
அம்மா, இரக்கமே இல்லாம மேய் மேய்ன்னு மேய்ஞ்சிட்டு போயிருச்சே.
சத்தியமா டேய், தலையெல்லாம் சுத்துறா, கச்சி காப்பாத்துறா நீ.
அடே, இறங்கி கொள்ள மேல அவசரத்துக்கு.
அடே, டேய். ஆ, ஓமலா. ஆ. அடே. டேய். அடே, எப்படா இது முடியும்? ஆமா, என்னடா அந்தரத்துல எல்லாம் போகுது? ஆ. ஆ. அடே, அடே. எங்கடா போகுது? அண்ணா, 200 ரூபாய்க்கு ஃபுல்லா போட்டியும் பரவாயில்ல அண்ணா, நிப்பாட்டுங்கண்ணாவா. என்ன கரைச்சல் ரே. ஏய், தலையெல்லாம் சுத்துறா எனக்கு, டேய்.
அண்ணா, ஆள் இறங்கு. ப்ரோ, சிக்கல்.
ஆப்பா.
ப்ரோ, நான் ப்ரோ, வாகனம் பிடிக்க வேண்டி போயிடும்.
ஜி, எங்க ஜி போகுது? இதுக்கு இல்லையாடா ஒரு எண்டு காட்டு? இல்லையா?
இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு? இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு?
எனக்கு கண்ணுக்குள்ள ஒரே தலையில இருந்துச்சு. அடே, அடே, அதுக்கெல்லாம் பயமில்லடா, நீங்க தான் இழுக்கீங்கன்னு தெரியும்டா எனக்கு. ஆனா என்னடா அப்படி இருக்கு? ஆமா. எனக்கு சிரிப்பு.
எப்படி இருந்துச்சு அனுபவம்?
அடே, உண்மையா போறோம் அந்த குதிரை எல்லாம் நான் இது கிளம்பு சரி கலண்டு கொண்டு விழ போறாங்க நினைச்சேன் நான். கீழே விழுந்துருவானே, நான் பிளானா பிடிச்சு தெரியுமா?
ஆஹா.
இல்ல, நீங்க பாருங்க, மோமி வேற தெரியுதா? இது இங்க இந்த வெளிச்சத்துல காட்டுனா தான் தெரிய மாட்டேன். மோமி எப்படி அந்த பயத்துல வேர்த்து வெளியே அந்த மோமா. அது இங்க இந்த இருக்கிற சாமான் அப்படி கிளம்பி கிளம்பி அடிக்க நான் சரி கொண்டு விழுந்துருவாங்க நிலத்துல.
ஆஹா.
பயத்துல வேர்த்து தெரியுது. ஆனா சூப்பர் அண்ணா, 200 ரூபாய்க்கு. இது 200 ரூபா தானே? இப்போ கொழும்புல எவ்வளோ காசு ஒன்று இதுக்கு? ஏய், தண்ணி அண்ணா, இது தண்ணியாங்க அண்ணாச்சி. புர்றாடி. இல்ல, உண்மையா எனக்கு அந்த என்ன சொல்ற, நான் இங்கே இது பார்க்கல விட தெரியும் இடிக்க சும்மா இந்த செட்டப்பையும் பார்த்தது ஒரிஜினல் VR experience வருமா, ஓரளவு அதை மேட்ச் பண்ணும் அப்படி தான் நினைச்சிருந்தேன். இதில் ஏறி நின்று அது இப்படி குழம்பி இப்படி போக்குல இப்படி விழலாம் போகும். நான் பயந்து வைத்து உண்மையாக விழுந்துருவோம் அந்த நம்ம அதுக்கு விஆருக்குள்ள இருக்க மாட்டேன் விளங்கினாலும் இது இந்த இப்படியெல்லாம் போவோம்னு நினைச்சேன். ஓமா, இது என்ன சட்டப்படி இருக்கேன் ஆத்தல என்ன அது? ஓ, நம்ம இவ்வளோ இப்போ நீங்கள் அந்த சேட்டை பிடிச்சி கொலரை பிடிச்செல்லாம் இழுத்த யார் இழுத்தேன் தெரியா, அதெல்லாம் பயம் வரல. என்னடா தெரியும் நம்ம இவிடத்தை நிற்க மாட்டேன். ஆனால் இந்த இப்படி போய் இப்படியெல்லாம் வரக்கு நம்மள அறியாம ஒரு பயம் மட்டும் வருது.
கண் பார்க்கறதானே மைண்ட் தான் போகும்.
ஓ super bro, thanks சோமண்ணா, thanks.
இல்லை இல்லை,
ஓகே thanks அண்ணா வந்து thank you thanks thank you. பொது இடத்துல வீடியோ எடுக்கிற இல்லைக்கிற ஒரு சின்ன சிக்கலண்ணா. நான் மட்டும் எப்படி கண்டுபிடிச்ச நீங்க கதையில? உண்மையா? டான் டான் மாட்டி மாட்டி பொய் சொல்லக்கூடாது.
அதான் முக்கியம்.
உண்மையா பாக்குறீங்களா? என்ன வீடியோ போடுறேண்ணா?
சாப்பாடு
சாப்பாடு கொஞ்சம். ஏய், அவர் பார்த்திருக்காருடா, உண்மையா உண்மையா பார்த்திருக்காருடா.
அப்ப ரீச் ஆயிருச்சு. சரி, போயிட்டு ரிவ்யூகள் நான் எடுக்கிற வீடியோ உங்க ஃபேன்ல.
சாப்பாடு வீடியோ நான் போடுறேன் பாத்தீங்க. ஓகே, இந்த அண்ணன் உண்மையாவே நம்மளோட வீடியோ பார்த்திருக்கார்.
வெயிட், ஓகே,
இந்த அண்ணன் உண்மையாவே நம்மளோட வீடியோ பார்த்திருக்கார்.
என்ன வீடியோ பாக்குறீங்க?
ஏன்டா இல்ல
சாப்பாடு தான், கடை கடையா போய் சாப்பிட்றது.
சாப்பாடு.
ரைட் ரைட், அதான் இவர் வேறனே சொல்லி தான் மாட்டி இவர் சாப்பாடு உண்மையை சொல்லி அப்ப வீடியோ பார்த்திருக்கார். நம்ம கொஞ்சம் ரீச் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூண்ணா, எனக்கு பெருமையா இருக்கு உங்களை நினைச்சா. எனக்கு பெருமையா இருக்கு உங்களை. Thank you.
ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பண்ணையில் வந்து அந்த விஆர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணினேன். அந்த கடவுளே, எனக்கு தெரிஞ்சு கொழும்புல கூட இவ்வளோ ஒரு ரியலிஸ்டிக்கான எக்ஸ்பீரியன்ஸ் நான் பண்ணதில்லை.
கையை விட்டோம்னா விழுந்துருவேன்.
விழுந்துருவேன். எனக்கு வயித்த கலக்குதுடாப்பா, விளங்குது அந்த தட்டுல நிக்கணும் கம்பியில நிக்கணுண்டு.
அந்த மாதிரி தான் இருக்கு.
ஆனா சரி என்ன பயமாடா இருக்கு அதுக்குள்ள அந்த புடியெல்லாம் போக்குள்ள கையை விட்டா சிதறி விழுந்துருவேன், செத்துருவமாயி தான் இருந்துச்சு.
அதான் கையை விட்டா சிதறி விழுந்துருவோம்.
கையை விட்டா செத்துருவமா இருந்துச்சு.
அந்த விஆர் நம்ம போட்டன்றதே மறந்துடுவோம். அந்த இது போட்டன்றது.
அட்டே ஊண்டா. இப்போ எனக்கு இப்போ என்ன சொல்ற, இப்போ அந்த வீடியோ எடுக்கக்குள்ள அந்த கொலரை பிடிச்சி இதெல்லாம் பிடிச்சி இழுக்கிங்க, அதெல்லாம் விளங்குது.
ம் ஓ அதான்.
இவனையெல்லாம் நம்மளோட பொடியனையெல்லாம் இழுக்கானெல்லாம் விளங்குது. ஆனா கையை விட்டா விழுந்துரும். வருது போய் நான் சொன்னா உடம்பு காலெல்லாம் நான் அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்க நான் கிளம்பிடுவேன், அறுந்து விழுந்துருவேன்.
கீழே கையை விட்டோம்னா நம்ம பள்ளத்துக்கு விழுந்துருவோம்.
சரி பள்ளத்துக்கு அப்படிதான்டா ஆத்தல் உண்மையா.
அப்படிதான் இருக்கும் ஃபீல். நான் ஒரு தரம் போய் அப்படிதான் அப்பா பாடுபட்டு.
ஆனா இதுக்கு மினக்கட்டு கொழும்புக்கு போய் அதை கொடுக்குறது 200 ரூபாய் ஆத்தல் என்ன ஃபண்டா இது லாவுண்டா இது.
உண்மையா 200 ரூபாய்க்கே லாபம்.
பண்ணையிலே பண்ண விஷயத்துல வேற லெவலானது இந்த விஆர் எக்ஸ்பீரியன்ஸ் தான் உண்மையா.
பெரிய விஷயம்.
ஆத்தல்
அதான் சூப்பரி.
சூப்பரி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.